SRMPR Global Railways சிறப்பு திவ்ய கஷேத்ராடனம் சுற்றுலா வர்ற ஜூன் மாதம் 6ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரைக்கும் நம்ம நாகர்கோயிலிருந்து வாரணாசி வரைக்கும் ஒரு சம பயணம். புவனேஸ்வர், கல்கட்டா, கயா, வாரணாசின்னு கிட்டத்தட்ட 10 நாட்களுக்கு சம சுற்றுலாங்க. நீங்க இதுக்கு முன்னாடி எவ்வளவு டிராவல் பண்ணிருக்கலாம், ஆனா இந்த டிராவல் கண்டிப்பா உங்களுக்கு மறக்க முடியாததா இருக்கும். உங்களுக்கு இந்த டிராவல் வேணும், அதுவும் கம்மியான விலையில வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஒரு கூப்பன் கோடு கொடுத்துருக்கேன். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவே இந்த திரையில தெரியிற நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி இந்த கூப்பன் கோடை சொல்றீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கன்ஃபார்ம். ஸோ நல்ல ஒரு டூர் அடிக்கணும் அப்படின்ற ஆசையில நீங்க இருக்கீங்க அப்படின்னா இந்த வாய்ப்பை கண்டிப்பா பயன்படுத்திக்கலாம். ஜூன் 6ஆம் தேதி ரயில் கிளம்பிடும். ஸோ அதுக்கு முன்னாடியே டிக்கெட்ஸை புக் பண்ணுங்க. வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நம்ம MS dhoni யோ இல்லை jadejaவோ அரசியலுக்கு வராங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு மக்கள் வாக்களிப்பீங்களா? இதை பத்தி இன்னும் பல IPL சார்ந்த விஷயங்களை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். அஞ்சாவது முறையா csk கப்பை அடிச்சிருச்சுப்பா அப்படின்னு நாமெல்லாம் சந்தோஷமா இருக்க அதே நேரம் அரசியல் டச்சு இந்த விஷயத்துல வராமையா இருக்கும், வந்துருச்சுங்க. என்ன இருக்குன்னா, தமிழக பாஜகவோட தலைவர் Annamalai அவர்கள் இருக்காங்களே, அவர் என்ன சொல்லியிருக்காப்புல, csk அணியோட வின்னிங் ரன் இருக்குல்ல, அதாவது அந்த ஃபைனல்ஸ் மேட்ச்ல csk ஜெயிக்க காரணமா இருந்த அந்த வின்னிங் ரன்ஸ், இதை அடிச்சது ஒரு BJP காரியக்காரர் தான் சொல்லியிருக்காரு. BJP காரியக்காரர், இது அவரே சொல்லியிருக்க வார்த்தைகள். jadeja அண்ட் அவரோட மனைவி இவங்க ரெண்டு பேருமே BJP காரியகர்த்தாக்கள் தான். jadeja ஒரு குஜராத்தி, ஆனா ஒரு தமிழனா நான் இப்ப பெருமைப்படுறேன் அப்படின்னு Annamalai அவர்கள் சொல்லியிருக்காங்க. csk வை விட குஜராத் அணியில தமிழர்கள் அதிகமா இருக்காங்க அப்படின்னு Annamalai அவர்கள் சொல்லியிருக்காங்க. இது உண்மையா உண்மைக்கு புறம்பானதான் கேட்டீங்கன்னா 100% ட்ரூத் தான். இதுல அரசியல் சார்பெடுக்க வேண்டிய நிலையே கிடையாதுங்க, ட்ரூத் தான். இதனால இதையும் கொண்டாடணும். 96 ரன் அடிச்சது ஒரு தமிழர். எஸ், குஜராத் அணியோட சாய் சுதர்ஷன் சரியான பேட்டிங் திறமையை காமிச்சிருந்தாப்புல. நாமெல்லாம் சுப்மன் கில்லை எப்படி தூக்குறதுன்னு சொல்லிட்டு ஒரு பாடத்திட்டத்தை வரையறுத்தா அவுட் ஆஃப் சிலபலா அதுக்குள்ள வந்து விழுந்தாப்புல நம்ம சாய் சுதர்சன். அவரோட விக்கெட்டை எப்படி எடுக்கிறதுன்னு தெரியாம csk வோட பவுலர்ஸ்லாம் விடி பிதுங்கி நின்றுக்கிட்டு இருந்தாங்க அந்த ஃபைனல்ஸ் மேட்ச்ல. ஸோ 96 ரன் அடிச்சார் பார்த்தீங்கன்னா சாய் சுதர்ஷன். அவரை பெருமைப்படுத்த இங்கே எந்த விஷயத்த சொல்றாரு. ஸோ சாய் சுதர்ஷனோட அந்த ஒரு பேட்டிங் இருக்குல்ல, அதையும் நாம கொண்டாடுறோன்னு சொல்றாருங்க. csk ல ஒரு தமிழன் கூட ஆடலை, ஆனாலும் நாம இந்த வெற்றியை கொண்டாட காரணம் தோனிக்காக மட்டும்தான். csk வை வெற்றி பெற வச்ச BJP காரியகர்த்தாவால எங்களுக்கு பெருமைங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னப்பா Annamalai அவர்கள் இவ்வளவு விஷயங்கள் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா csk அணியில 27 பிளேயர்ஸ் கிட்ட இருப்பாங்களே, மொத்தமா ஒரு டீம் எடுக்கிறதுனா அவ்வளவு பேர் எடுப்பாங்களே, அதுல ஒருத்தர் கூட தமிழர் இல்லையான்னு நீங்க கேட்டீங்கன்னா உங்கள் கேள்விக்கு பதில் இதோ. பேட்டர்ஸ் பட்டியல் எடுத்துக்கிட்டா MS Dhoni, Devon Conway, Ruturaj Gaikwad, Subhranshu Senapati, Ambati Rayudu, Ajinkya Rahane and Shaik Rasheed. ஆல்ரவுண்டர்ஸ்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா Ravindra Jadeja, Dwaine Pretorius, Mitchell Santner, Bhagat Varma, Moeen Ali, Shivam Dube, Ben Stokes, Nishant Sindhu, Ajay Mandal. பவுலர்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஆகாஷ் சிங், ராஜ்வர்தன் ஹங்ககேகர், தீபக் சஹார், மகேஷ் தீக்ஷானா, முகேஷ் சௌத்ரி, பிரசாந்த் சோலங்கி, சிமர்ஜீத் சிங், துஷார் தேஷ்பாண்டே, மதீஷா பத்திரனா, சிசாண்டா மகலா அண்ட் கைல் ஜேமிசன். இன்னொரு விஷயமும் சொல்லியிருந்தார்ல, இது போல குஜராத் அணியில தமிழர்கள் இருக்காங்க, இங்க இருக்கிறத விட அதிகமா இருக்காங்க அது இதுன்னு சொல்லிட்டு. அது உண்மையான்னு கேட்டீங்கன்னா எஸ், அது உண்மைதான். மற்ற அணிகள்லையும் தமிழக வீரர்கள் இருக்காங்க. உதாரணத்துக்கு ஆர்சிபிக்கு தினேஷ் கார்த்திக் விளையாடினார்ல, அது மாதிரி கிட்டத்தட்ட 12 தமிழக வீரர்கள் வேற எந்தெந்த IPL அணிகளுக்காக விளையாடுறாங்க, அவங்களோட ஏலத்தொகை என்ன, இந்த விவரத்தை இப்ப பார்த்துட்டு வாங்க. சோனி யாதவ் இவரை 20 லட்சம் ரூபாய் கொடுத்து ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் எடுத்துச்சு. சாய் சுதர்சன் இவரை குஜராத் டைட்டன்ஸ் 20 லட்சம் ரூபாய் கொடுத்து எடுத்துச்சு. முருகன் அஸ்வின் இவரை ராஜஸ்தான் ராயல்ஸ் 20 லட்சம் ரூபாய்க்கும், என் ஜெகதீசன் இவரை கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் 90 லட்சம் ரூபாய் கொடுத்து எடுத்தாங்க. குஜராத் டைட்டன்ஸ்க்காக ஆடிக்கிட்டு இருக்க விஜய் சங்கர் இவரோட பர்ஃபார்மன்ஸ் இந்த சீசன்ல வேற லெவல்ல இருக்கு. 1.4 கோடி ரூபாய் கொடுத்து இவர் எடுத்தாங்க. ரவி ஸ்ரீனிவாசன், சாய் கிஷோர் இவரை குஜராத் டைட்டன்ஸ் 3 கோடி ரூபாய் கொடுத்து எடுத்தாங்க. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்ல ஸ்டார் பவுலரா ஜொலிச்சுக்கிட்டு இருக்க, அதுவும் டெத் ஓவர் ஸ்பெஷலிஸ்டா இருக்க டி நடராஜன் இவரை 4 கோடி ரூபாய்க்கும், ராஜஸ்தான் ராயல்ஸ்ல ஆல்ரவுண்டரா ஜொலிச்சுக்கிட்டு இருக்க ரவிச்சந்திரன் அஸ்வின் இவர் 5 கோடி ரூபாய்க்கும், ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரோட விக்கெட் கீப்பரான தினேஷ் கார்த்திகை 5.5 கோடி ரூபாய்க்கும், கொல்கத்தா நைட் ரைடர்ஸோட ஸ்டார் பவுலரே இப்போ இவர் தான் வருண் சக்கரவர்த்தி, வீழ்த்த முடியாத விக்கெட்ஸையும் வீழ்த்தி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இவரை 8 கோடி ரூபாய்க்கும் எடுத்தாங்க. இவங்களை மட்டும் இல்ல, சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்ல வாஷிங்டன் சுந்தர 8.75 கோடி ரூபாய்க்கும், தமிழ்நாடு வீரர்கள்லயே அதிகபட்ச ஏலத்தொகைக்கு போன வீரர்னு பெரிய பெருமை கிடைச்சது பாருங்க ஷாருக் கான், இவர் பஞ்சாப் கிங்ஸ் அணிக்காக 9 கோடி ரூபாய்க்கு ஏலம் எடுக்கப்பட்டார். இவ்வளவுதான் அரசியல் டச் அப் அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்பதான் ஆரம்பிச்சிருக்கோம். இப்பதான் அடுத்து ஒரு பெரிய மனுஷனை நோக்கி போக போறோம். நம்ம ms dhoni இருக்கார்லங்க, அவரு அரசியலுக்கு வந்தா நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கிறது சாதாரண நபர் கிடையாதுங்க. இந்த மகேந்திரா குழுமம் இருக்குல்ல, அதோட தலைவர் ஆனந்த் மகேந்திராவே சொல்லியிருக்காப்புல. அவரே csk ஜெயிச்சதும் ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காருங்க ட்விட்டர்ல. அதை என்ன சொல்லியிருக்கா அப்படி, ரசிகர்களுக்காக அடுத்த சீசன்லையும் தோனி ஆட போறதா அவரே உறுதி பண்ணிட்டாரு. இது எனக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சியை கொடுக்குது. எனக்கு தனிப்பட்ட ஒரே ஒரு விருப்பம் ஒன்று இருக்கு, அதாவது தோனி அரசியல் பிரவேசம் செய்யணும் அப்படின்னு கேட்டிருக்காருங்க. இப்போ நம்ம பார்த்துருக்கோம் ms dhoni இவர் பாலிடிக்ஸ்ல என்ட்ரி கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காரு. பாஜக தேசிய துணைத் தலைவர் தலைமையில NCC ஆய்வுக்குழு ஒன்று நடந்துச்சு. அதுல தோனியும் நானும் இணைஞ்சு ஒர்க் பண்ணோம், அந்த அனுபவம் எங்களுக்கு மறக்க முடியாததுன்னு சொல்லியிருக்காருங்க.
அவர் அரசியலை கூப்பிட்டது ரைட்டு, ஆனால் ஒரு விஷயத்தை கோட் பண்ணியிருக்கார்ல, பாஜக தேசிய துணைத் தலைவர் தலைமையில் நடந்த அந்த ஒரு ஈவெண்ட்டு, அதுதான் இங்கே ஒரு புதிய சர்ச்சையை எழுப்பியிருக்க மாதிரி இருக்கு. ஸோ ஒரு பக்கம் Annamalai அவர்கள் பேசியிருக்கிறது, இன்னொரு பக்கம் ஆனந்த் மகேந்திரா அவர்கள் பேசியிருக்கிறது, இது ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ரசிகர்களுக்கும் பொதுஜனமான மக்களுக்கும் நிறைய விஷயங்கள் புலப்படும். அதை நான் சொல்லி தெரிஞ்சுக்கிறத விட நீங்களே கனெக்ட் பண்ணி பாருங்க. சார் ரைட்டு, கனெக்ட் பண்ணியிருப்பீங்க, முடிஞ்ச வரைக்கும் யோசிச்சு பாருங்க, எது ஒரு வேளை நடக்கலாம், இது இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. இந்த IPL நடந்து முடிஞ்சிருக்குல, இந்த வருஷத்துக்கான எடிஷன், இது வரையிலான IPL all time records இருக்குல்ல, அது என்ன நடந்தது இப்போ முழுமையாக பார்த்துட்டு வந்துருங்க. ஆல் டைம் பேட்டிங் லீடர்ஸ்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம ஆரஞ்சு கேப் ஹோல்டரா விராட் கோலி தாங்க இருக்கார். இன்னும் இது வரைக்கும் IPLல 7263 ரன்ஸ் எடுத்திருக்காரு. இது வரைக்கும் IPL எடுத்துக்கிட்டீங்கன்னா மோஸ்ட் ஃபோர்ஸ், இந்த பவுண்டரிஸ் அடிச்சது பார்த்தீங்கன்னா ஷிகர் தவான் 250 ஃபோர்ஸ் அடிச்சிருக்காரு. மோஸ்ட் சிக்ஸர்ஸ் அடிச்சது கிறிஸ் கெயிலுங்க, 357 சிக்ஸர்ஸ். ஹையஸ்ட் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா இதுலயும் கெயில் தான் டாப்ல இருக்காரு, 175. பெஸ்ட் ஸ்ட்ரைக் ரேட் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆண்ட்ரே ரசல் 174. அடுத்தபடியா ஆல் டைம் பவுலிங் லீடர்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுல பர்பிள் கேப் ஹோல்டரா யுஸ்வேந்திர சஹல் தான் நீக்கமர நிறைஞ்சிருக்காரு, 187 IPL விக்கெட்ஸை தூக்கியிருக்காரு. பெஸ்ட் பவுலிங் ஃபிகர்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா அல்சாரி ஜோசப் 12 ரன்களை விட்டு கொடுத்து 6 விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு. பெஸ்ட் பவுலிங் ஆவரேஜ் எடுத்துக்கிட்டீங்கன்னா லுங்கி இங்கிடி 17.92. Best economy Anil Kumble 6.59. இந்த பவுலிங்ல அதிகப்படியா டாட் பால் போட்ட பவுலர் யாருன்னு பார்த்தீங்கன்னா புவனேஸ்வர் குமார். ஒட்டுமொத்த IPL இருக்க ஆல் டைம் ரெக்கார்ட்ஸை பார்த்துட்டீங்க. அடுத்தபடியா இந்த 2023 IPLல முக்கியமான ஒரு சில விஷயங்கள் என்னென்னலாம் நடந்திருக்கு, இந்த 2023 IPL ஒரு பார்வையா உங்களோட மேல் பார்வைக்கு விடுற இந்த தொகுப்பையை முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இந்த வருஷம் IPL ஒட்டுமொத்தமா நடந்து முடிஞ்சிருக்க போட்டிகள் 74. இதுல மொத்தமா பதிவான சிக்ஸர்ஸ் 1124, பவுண்டரிஸ் 2174. ஒரு டீமோட அதிகபட்ச ஸ்கோர்னு பார்த்தீங்கன்னா 5 விக்கெட்டுகள் இழப்புக்கு 257. இதை அடிச்சது லக்னோ. எந்த டீமுக்கு எதிரான்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாப் டீமுக்கு எதிராக. ஒரு அணியோட குறைந்தபட்ச ஸ்கோர் இந்த IPL எடிஷன்ல எதுன்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் தாங்க, 59 ரன் தான் அடிச்சாங்க. மறக்க முடியாத ஒரு மேட்ச் அது, பெங்களூர் அணிக்கு எதிராக. இந்த IPL டோர்னமெண்ட்ல அதிகப்படியா சிக்ஸர் அடிச்ச பிளேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபாஃப் டு பிளஸிஸ், 36 சிக்ஸர்ஸ். இந்த IPL எடிஷன்ல அதிக பவுண்டரியை விளாசினது யாருன்னு பார்த்தீங்கன்னா சுப்மன் கில், 84 பவுண்டரிஸ். இந்த IPL எடிஷன்ல ஒரு தனி நபரோட அதிகபட்ச ஸ்கோர்னு பார்த்தீங்கன்னா அதுவும் சுப்மன் கில் தான், 129 ரன்ஸுங்க மும்பைக்கு எதிராக விளாசினாரு. இந்த எடிஷன்ல அதிக சிக்ஸரை விளாசின அணின்னு பார்த்தீங்கன்னா மும்பை தான், 140 சிக்ஸர்ஸ் அடிச்சிருக்காங்க. இந்த எடிஷன்ல அதிகமாக பவுண்டரி விளாசின அணியும் அதே மும்பை தான், 265 பவுண்டரிஸை விளாசி இருக்காங்க. இந்த IPL எடிஷன்ல கிட்டத்தட்ட 12 சதங்கள் பதிவு பண்ணப்பட்டிருக்கு. அரை சதங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா 141. சிறந்த பவுலிங் ஃபிகர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆகாஷ் மத்வாலுக்கு சொந்தமாகுது, மும்பை அணியை சேர்ந்தவர். 5 ரன்ஸை விட்டு கொடுத்து 5 விக்கெட்ஸை தூக்குனது லக்னோ அணிக்கு எதிராக.
இந்த எடிஷன்ல அதிகமாக கேட்ச் பிடிச்ச ஃபீல்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ருத்ராஜ் கெய்க்வாடுங்க, 17 கேட்சஸ். IPL fever கிட்டத்தட்ட வெகுவாக குறைஞ்சிடுச்சு தான் சொல்லணும். ஏன்னா டோர்னமெண்ட் இப்போ முடிஞ்சிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம இந்திய கிரிக்கெட் அணியோட முன்னாள் ஜாம்பவான் சுனில் கவாஸ்கர் அவர்கள் விஷயத்தை சொல்லியிருக்காருங்க. 100% உண்மையான ஒரு விஷயம் இது. என்ன சொல்லிருக்காப்ல, புஜாரா தவிர மற்ற அனைவருமே IPL பிளேயர்ஸாக இருந்துட்டு இப்போ லண்டன் கிளம்பியிருக்காங்க. இந்த உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டி நடக்க போதில் அதை முன்னிட்டு T20யோட தாக்கத்தில் இருந்து அங்கே போயிருக்க நம்ம பிளேயர்ஸ்லாம் விடுபடுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம்னு சொல்லியிருக்காரு. கரெக்ட். ஏன்னா இது வரைக்கும் அவங்க விளையாட்டு இருந்து T20 ஃபார்மேட்டை மனசில் வச்சு பட்டு பட்டுன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கணும். ஆனால் இப்போ நடக்க போகிறது டெஸ்ட்டு, அதுவும் ஃபைனல்ஸு. கரெக்டாக தான் சொல்லியிருக்காப்புல. இதுதான் இந்தியர்களுக்கு பெரிய சவாலாக இருக்கும். இங்கிலாந்தில் அதிக போட்டிகளை விளையாடின அனுபவம் ரஹானேக்கு இருக்கு. ரஹானே நம்ம csk சொத்து இப்போ ரஹானேக்கு இருக்கு. அவர் 5வது வரிசையில முக்கிய பங்கு வகிப்பார் நான் நம்புறேன்னு அவர் சொல்லியிருக்காருங்க. பாருங்க, ஒரு மனுஷனோட வாழ்க்கை எப்படிலாம் மாறுது. ஒரு கட்டத்தில் ரஹானே வேலைக்கே ஆகாதுன்னு புறந்தள்ளிட்டாங்க இந்திய கிரிக்கெட் அணி நிர்வாகம். ஆனால் அதுக்கப்புறம் csk க்குள்ள என்ட்ரி, அதுக்கப்புறம் csk ல நீக்கமர நிறைஞ்சிருக்க ஒரு மிக பிரதானமான வீரராக மாறினாரு. இப்போ லண்டன் வரைக்கும் ரஹானேவை தான் நம்பி இருக்கிறதா இவரே சொல்லியிருக்காரு. இதுக்கு மத்தியில் ஐசிசி என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ட்வீட்டோட தான் போட்டிருக்காங்க, ஒரு ஃபோட்டோவோடு. ஆக்சுவலாக ஐசிசி இது போல ஃபோட்டோவை மேக் பண்ணி ரொம்ப ரேராக தான் பார்ப்போம். அப்பேற்பட்ட ஃபோட்டோன்னு சொல்லலாங்க. இதுதான் அந்த ஃபோட்டோ அவங்க வெளியிட்டிருக்கிறது. அதாவது உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டி நடக்க போதில் இதை முன்னிட்டு தான் இந்த ஒரு போஸ்டர் அவங்க வெளியிட்டிருக்காங்க. ஒரு சினிமா பட பாணியில இந்த போஸ்டர் வெளியிடப்பட்டிருக்கு. இதுதான் இதுல இருக்க ஸ்பெஷாலிட்டியே. இந்த ICC presents red ball redemption 2 ரெண்டாவது முறையாக நடக்குதுல, அதை 2ன்னு போட்டிருக்காங்க. இது ஆக்சுவலாக ப்ரொடக்ஷன் கம்பெனி மாதிரி இந்த ஐசிசி பிரசன்ஸ் சொல்லிட்டு அந்த நேம் உள்ள போட்டிருக்காங்க. கீழே படத்தோட டைட்டில்ன்ற மாதிரி ரெட் பால் ரிடம்ஷன் வேற லெவலில் யோசிச்சிருக்காங்களே. இதுல ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மாவோட ஃபேஸ் தான். எந்த அளவுக்கு ஐசிசி இந்திய கிரிக்கெட் வீரர்களை மதிக்குது அப்படின்றதுக்கு இது ஆகச்சிறந்த சான்று. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசியலுக்கு மட்டும் தோனி வந்துட்டார் அப்படின்னா ஹேட்டர்ஸ் அதிகமாக ஆரம்பிச்சிருவாங்க. இது ஆக்சுவலாக நம்ம ஓப்பனாக பேச வேண்டிய ஒரு விஷயம்தான். நீங்கள் தோனி மட்டும் இல்லைங்க, யாரை வேணாலும் எடுத்துக்கங்க. உதாரணத்துக்கு நம்ம கௌதம் கம்பீர் எடுத்துக்கங்க. அவரு வேர்ல்ட் கப் ஃபைனலில் ஒரு ஸ்டாண்டான இன்னிங்ஸை மட்டும் கொடுக்காம இருந்திருந்தா கண்டிப்பாக அந்த மேட்சை நம்ம தோற்க நேரிட்டு இருக்கோம். ஆனால் கடைசியில் சிக்ஸர் அடிச்சு மேட்ச் கொடுத்து முடிச்ச தோனியை எல்லாருமே பேசுனாங்க, கம்பீரை ஒருத்தரும் பேசல. அதுதான் அதில் ஒரு பெரிய மன வலியவே கொடுத்துருந்துச்சு. ஒரு பிளேயரை விளையாட்டு வீரராக மட்டும் தான் பார்க்கணுமே தவிர அதை விட்டுட்டு அவர் மேல இருக்க அரசியல் சாயம் என்ன, அவர் எந்த கொள்கை பிடிப்பு கொண்டவர், அவர் இந்த கட்சியை ஆதரிக்கிறாரோ அந்த கட்சியை எதிர்க்கிறாரோ அது இதுன்னு பலதரப்பட்ட விஷயங்கள் அவரோட விவகாரத்துல. இப்படி வேர்ல்டு கப் ஜெயிச்சு கொடுத்தோம் தன்னை தூக்கி கொண்டாட மறந்துட்டாங்களோ பல பேரும். இந்த ஒரு ஆதங்கம் கௌதம் கம்பீருக்கு இப்போ வரைக்கும் இருக்கதான் செய்யுது. அப்பேற்பட்ட காம்பீர் அரசியலுக்குள்ள வந்ததும் பாஜக பக்கம் போறாரு, எம்பியாவும் மாறுறாருங்க. அதுக்கப்புறம் அவருக்கான ஹேட்டர்ஸ் எவ்வளவு முளைச்சாங்கன்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டாம். கௌதம் கம்பீரை விரும்பிட்டு இருந்த ரசிகர்கள் கூட பாஜகவை ஆதரிக்கிறான்ற ஒரே காரணத்துக்காக அவரை வெறுக்க ஆரம்பிச்சாங்க. இதே போல நிலைமை தோனிக்கும் வரலாம். அரசியலுக்கு வந்தார் அப்படின்னா இப்போ அவரை தூக்கி கொண்டாடிட்டு இருக்க ரசிகர்கள் சில பேர் அவரை எதிர்க்கவும் வாய்ப்பு இருக்கு, எதிர்த்த நிறைய ஹேட்ரட்ஸை பரப்பவும் வாய்ப்பு இருக்கு. ஆனா இதையெல்லாம் பார்த்து தோனி பயப்படணும்னு நான் சொல்ல வரல.
அரசியலுக்கு வராங்கன்னா எல்லாத்துக்கும் தயாராக தான் வருவாங்க. தோனி இப்போ வரைக்கும் அது சம்மந்தமாக யோசிச்சு கூட இருக்க மாட்டார் நான் நினைக்கிறேன் பர்சனலாக. ஆனால் ஆனந்த் மகேந்திரா ஒரு நெருப்பை பற்ற வச்சிருக்காப்புல, பார்க்கலாம் இது எந்த அளவு எரிய போகுதுன்னு சொல்லிட்டு. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், தோனியை பாஜக பக்கம் அழைக்கிறாரோ ஆனந்த் மகேந்திரா அப்படின்ற டாக்கும் இப்போ வலுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா போட்டிருந்த அந்த ட்வீட்டில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காப்புல. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ண மாதிரி அந்த ஒரு விஷயத்தை மட்டும் எதுக்காக ஒரு பாயிண்ட் அவுட் பண்ணி காட்டிருக்காரு அப்படின்னா பாஜக பக்கமாக தோனியை போக சொல்லி ஆனந்த் மகேந்திரா சொல்றாரோ அப்படின்ற சந்தேகம் சிலருக்கு இப்போ வளர்த்துருக்கு. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், IPL நல்லா கலக்கினாங்க பார்த்தீங்களா நம்ம பிளேயர்ஸ்லாம். அவங்கள பெரும்பாலானவங்க இப்போ இங்கிலாந்து போயிருக்காங்க அந்த உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் நடக்க போதில் போட்டி. அதுக்காக என்ன இப்போ அவங்களுக்கு ப்ரெஷர் தெரியுமா? IPL நல்லா ஆடினவங்க அந்த மேட்ச் அந்த ஃபைனல்ஸில் மட்டும் போய் எதனா சோபிக்க தவறிட்டாங்க அப்படின்னா ஒட்டுமொத்த பிளேமையும் ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். ஏன்ப்பா டொமஸ்டிக் மேட்சஸ் மட்டும் தான் ஒழுங்கா ஆடுவீங்களா, ஏன் இன்டர்நேஷனல் மேட்ச்ல ஒழுங்கா ஆட மாட்டீங்களா? உங்களுக்கு இந்த நகரங்கள் பேரை வச்சு விளையாடுற IPL முக்கியமா, இல்லை நாட்டோட பேரை ஏந்துக்கிட்டு இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ற சர்வதேச போட்டி முக்கியமா? நீங்க எல்லாம் காசுக்காக மாரடிக்கிற வீரர்கள் அது இதுன்னு நான் பேசலைங்க, சிலர் பேச ஆரம்பிப்பாங்க. ஆக்சுவலாக அங்கே போயிருக்க வீரர்கள் இதுக்கப்புறம் ஃபேஸ் பண்ண போற பெரிய தலைவலியே இதுதான். இங்க நல்லா IPL perform பண்ணிட்டு அங்கே ஆடாம விட்டாங்க. ரசிகர்கள் யார் யாரெல்லாம் அவங்கள IPL பார்த்துட்டு இருக்கும்போது ரசிச்சிட்டு இருந்தாங்களோ வாழ்த்துக்கிட்டு இருந்தாங்களோ அவங்க திட்டவும் செய்வாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. இதில் அடுத்த முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், csk ல பேருக்குன்னு ஒரு தமிழரை சேர்க்கறதுக்கு வாய்ப்பு அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா Annamalai அவர்கள் சொன்ன விஷயமா இருக்கட்டும், இதே தான் இதுக்கு முன்னாடி சீமான் அவர்களும் சொல்லியிருந்தாங்க. ஏன் அது போல தமிழ் மக்கள் சார்ந்து விளையாடுறீங்க, சென்னைன்னு பேரை வச்சிருக்கீங்க, தமிழ் ஒருத்தரோட இடம் இல்லையான்னு சொல்லிட்டு. அந்த விவகாரம் இப்போ Annamalai அவர்கள் சொன்னதுக்கு அப்புறம் மீண்டும் விஸ்வரூபம் எடுக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ csk மேனேஜ்மெண்ட் இது சம்பந்தமா யோசிக்கவும் வாய்ப்பு இருக்கு, பார்க்கலாம். இதுல அல்டிமேட்டா கடைசி முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீரரோ இல்லை ஒரு அணியோ சாதிச்சதுக்கு அப்புறம் எங்காளு பாவரு, எங்களோட கட்சியை சேர்ந்தவர் பாவரு, எங்களோட சித்தாந்தம் கொண்டவர் பாவரு அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அதே ஒரு டீம் தோத்தாலோ இல்லை அந்த பிளேயர் சரியா சோபிக்கல அப்படின்னாலோ அப்போ வந்து யாருமே நிக்கிறது இல்லை. இந்த முரண்பாடு இந்த ஒரு விஷயத்துல மட்டும் இல்லைங்க, நிறைய விஷயத்துல தொடர்ந்துட்டே இருக்கு. சொன்ன விஷயம் எழுதி யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு நிதர்சனம் என்னது புரியும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.